ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாமா, உன்னுடைய வாராகி தாய் தான் வந்திருக்கிறேன். உன்னுடைய வாராகி தாயானவள் உங்களுக்கு நலமான விஷயத்தையும் வளமான விஷயத்தையும் கொடுப்பதற்காகத்தான் இருக்கிறேன். உங்களை எல்லா நேரத்திலேயும் குழப்ப வேண்டும், எல்லா நேரத்திலேயும் அளவைக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் நினைக்கக்கூட மாட்டேன். இந்த வாராகி உங்களை நல்லபடியாக ஒவ்வொரு இடத்திலேயும் உங்களை சீரும் சிறப்புமாக அற்புதமாக ஒவ்வொன்றிலும் கொண்டு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்பத்தை தர வேண்டும் என்றுதான் நினைப்பேனே தவிர உங்களுக்கு துன்பத்தை தர வேண்டும், உங்களை அளவைக்க வேண்டும் என்பது எல்லாம் என்னுடைய எண்ணங்கள் என்பதே கிடையாது. நீங்கள் இன்னும் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். நிறைய பிரச்சனைகள், நிறைய வலிகள், வேதனைகள் எல்லா விஷயத்தையும் தான் தாண்டி தாண்டி வந்திருக்கிறீர்கள். கூடிய விரைவிலேயே நீங்கள் என்னென்ன விதமான கவலைகளோடு, என்னென்ன விதமான பாரங்களோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீர்களோ அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். இதுவரைக்கும் நீங்கள் சந்திக்காத பிரச்சனை என்பது ஏதாவது உண்டா? எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்தித்துள்ளீர்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாகவே தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய வேதனைகள் என்பதிலேயே இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி வரும் காலத்தில் வெற்றியை நோக்கியே பயணிக்கும். நிறைய விதமான காலத்தில் நீங்கள் யார் நமக்காக உதவி செய்வார், யார் நமக்காக நல்ல விஷயத்தை செய்வார் என்று நினைத்தீர்கள். ஆனால் உங்களுக்கு தெய்வமே வந்து உதவி செய்ய போகிறது பத்தியா? பார், எல்லா விஷயத்தையும் பார். உங்களுக்கு இனி வருவது அத்தனையும் பிரம்மாண்டங்களே. நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கீழே போவீர்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் யாரெல்லாம் கீழே போ போகிறார்கள் என்பதை பார். நிச்சயமாக நீ கீழே போக மாட்டாய். நானும் சரி, உனக்கு என்றும் துணையாகவே இருப்பேன். எதிர்பார்த்த விஷயத்தில் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்துவேன். ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக உன்னை பேசுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்திற்கெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துகிறார்கள், என்னென்ன விஷயத்திற்கெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துகிறார்கள், என்னென்ன விஷயத்திற்கெல்லாம் மனவேதனைகள் அடைகிறீர்கள் என்பது எல்லாம் எனக்கு தெரியும். கூடிய விரைவில் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சமானது நிச்சயமாகவே உண்டாகும். நீங்கள் என்னிடம் கேட்கும் ஒரே ஒரு விஷயம், எப்பொழுது எனக்கு நன்மைகள் கிடைக்கும், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் யோகங்கள் கிடைக்கும், எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் கிடைக்கும் என்பதை. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள், மாற்றங்கள், யோகங்கள் அனைத்துமே அமையும் காலங்களும் நேரங்களும் தான் இது. எல்லா விஷயத்திலேயும் அவசரப்படுவது போலவே உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னால் அவசரப்பட முடியாது. அதனால் நீங்கள் அவசரப்பட்டாலும் எல்லா விஷயத்தையும் உடனுக்குடனேயே நான் செய்யவும் மாட்டேன். பொறுமையாக செய்வேன், நிலையாக செய்வேன், பொறுமையாக செய்வேன், அனைத்தையும் தெளிவாக செய்வேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு நலம், வளம், யோகம் அனைத்தும் உண்டாகும். நலம், வளம், ஐஸ்வர்யம் அனைத்தும் என்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும். என்னுடைய பிள்ளைகளுக்கு இது கிடைக்காது, அது கிடைக்காது, இந்த விஷயம் நடக்காது, அந்த விஷயம் நடக்காது என்று யாரும் சொல்லவே முடியாது. ஏனென்றால் உங்களுடைய அம்மாவாக இருக்கும் இந்த வாராகி உங்களுக்காகவே அனைத்தையும் செய்து கொடுப்பேன். நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு இருந்தால் போதும், அனைத்தையும் அவனால் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நாளும் எல்லா பொழுதும் நல்லதே நடக்கும். எல்லா விதத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களும் அமையும். இந்த வாராகி உங்களோடு தான் இருப்பேன். ஜெய் வாராகி.